குழி பணியாரம் நான் எப்ப செஞ்சாலும் ஏதோ ஒரு வெஜிடபிள்ஸ் நான் மிக்ஸ் பண்ணி தான் நான் பண்ணுவேன். ஏன்னா செம்ம டேஸ்டியா இருக்கும், ஹெல்தியான ஒரு ஸ்நாக்ஸ்னே நம்ம சொல்லலாம். நேற்றுக்கு ஈவினிங்கா ஸ்நாக்ஸ்ல குழி பணியாரம் தான் செஞ்சிருந்தேன், கேரட்டும் மிக்ஸ் பண்ணி. என்னோட ஸ்டைல்ல குழி பணியாரம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. கடாயில ஆயில் எடுத்துக்கிட்டு அதுல கடுகு, உளுந்து, சீரகம், ஒரு ஆனியனை வந்து நைஸா கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். கூடிய கருவேப்பிலையை சேர்த்துக்கிட்டு கேரட்டை வந்து சீவி நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு, மசாலால ரெட் சில்லி, தனியாதூள், மஞ்சள் எல்லாமே ஹாஃப் ஸ்பூன், கொஞ்சமா கொத்தமல்லியும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கிட்டு இன்னைக்கு பணியாரத்துக்கு வந்து தோசை மாவு தான் எடுத்திருக்கேன். தோசை மாவுலயே இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி பணியாரம் கல் வந்து என்னோடது வந்து பாத்தீங்கன்னா நான்ஸ்டிக், அதனால ஆயில் வந்து கம்மியா தான் எடுத்திருக்கேன். பணியாரம் எல்லாமே நம்ம ஊத்திக்கிட்டு ஒரு பக்கம் நல்லா மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். ஒரு பக்கம் இந்த மாதிரி ப்ரௌனா கிறிஸ்பியா நம்ம நல்லா வெந்து வந்தோடனே இன்னொரு பக்கம் நம்ம வந்து திருப்பி போட்டோம்னா செம்ம டேஸ்டியான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.